Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஷார்ட்கட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஷார்ட்கட்டை இது வரைக்கும் நீங்கள் ஸோ இத்தனை நாளாக தெரியாமல் போயிடுச்சு, ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த ஒரு ஷார்ட்கட் இருக்கும். பேப்பர் அண்ட் பென் எதுவுமே தேவை கிடையாது, பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சார் compound interest தான் இருக்கிறதுலே பெரிய நம்பர்ஸ்லாம் இருக்கும், நிறையா ஒர்க் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் என்னங்க சார் பேப்பர் அண்ட் பேனா தேவையில்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணுறீங்க? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் அதில் ஆக்சுவலாக வந்துட்டு ஆண்டு கா ஷார்ட்கட் இதுதான் மென்ஷன் பண்ணுறேன். அப்போ கூட்டு வட்டியில் என்ன கேள்வி வைப்பாங்க? ஒரு குறிப்பிட்ட தொகை அது இத்தனை, அதாவது இவ்வளவு தொகையாக மாறுறதுக்கு எத்தனை ஆண்டு எடுத்துக்கிறோம், இந்த மாதிரி கான்செப்டில் கேள்வி வைப்பாங்க. பேப்பர் அண்ட் பேனா எதையுமே யூஸ் பண்ணாமல் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஆக்சுவலாக இதில் ஒரு அஞ்சு டைப்பு நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, ஸோ அஞ்சு டைப்புமே நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், பார்த்த செகண்டில் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இது அரையாண்டு கேட்டாலும் சரி, காலாண்டு கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஸோ மொத்தம் அஞ்சு டைப் இருக்கும். ஸோ டைப் டூ நான் கொண்டு வந்திருக்கேன். அதே போல் டைப் த்ரீ அப்படின்னு இருக்குது. இது எல்லாமே எந்த மாதிரி கேட்டகரி அப்படின்னு நான் சொல்கிறேன். டைப் ஃபோர், லாஸ்ட்டில் டைப் ஃபைவ். நீங்கள் எல்லாருமே பார்த்த உடனே ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு மேக்ஸ் சார் இவ்வளவு ஈஸியாக அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இந்த கொஸ்டினை பாருங்கள். இப்போ டைப் ஒன் பார்க்கலாம். நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் ஷார்ட்கட்டில் சொல்லிட்டு அதற்கான எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்கிறேன். அதை சொல்லும் போதே உங்களால் கிளியராக புரிஞ்சுக்கிறோம். இப்போது இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரமானது ஆண்டுக்கு பத்து சதவீத வட்டி வீதம் கூட்டு வட்டி கணக்கிடும் போது ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஜஸ்ட் இந்த ஆயிரத்துல எத்தனை ஜீரோ இருக்கு? மூணு ஜீரோ இருக்குல்ல, மூணு தான் இதற்கான ஆன்சர். சார் என்னங்க சார் சொல்றீங்க, ஜஸ்ட் ஜீரோவை பார்த்தோன்னே அது ஆன்சரா? எஸ், இதுதான் ஆன்சர். நான் கிளியராக நான் சொல்கிறேன். பொதுவாக நீங்கள் இன்னும் இன்னொரு ஒரு ஸ்டெப் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே ஆயிரங்கிற நம்பர் இருக்கு, இங்கே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிற தொகைன்னு இருக்கா? இதில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறது அடிக்கடி சொல்கிறேன், கியூப் வேல்யூ நீங்கள் ஒரு ஒன்று கியூப்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு கியூபாவது படிச்சு வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இன்னும் ஒரு சில கியூப் வேல்யூலாம் நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ அதுபடி பார்க்கும்போது இந்த ஆயிரம் அப்படிங்கிறது பத்தோட கியூப் வேல்யூ, அதே போல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று பதினொன்னோட கியூப் வேல்யூ. அப்போ இங்கே எதை பண்ணியிருக்காங்க? கியூப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மூணு தான் அதற்கான ஆன்சர். அப்போ பார்த்த செகண்டில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்னா பதினொன்று கியூப் வேல்யூ, ஆயிரம் அப்படிங்கிறதா அது பத்தோட கியூப் வேல்யூ. அப்போ இந்த மூணு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போதான் உங்களுக்கு டவுட் கிரியேட் ஆகும். சார் என்னங்க சார் சொல்கிறீங்க, அப்போ ரெண்டு ஜீரோ இருந்தால் எப்படி, ஜீரோவே இல்லாமல் இருந்தால் எப்படி? இது எல்லாமே தான் உங்களுக்கு டாபிக் வைஸாக கேட்டகரியாக கொண்டு வந்திருக்கேன். அதே போல் சார் அரையாண்டு கான்செப்ட்லையும் ஆண்டு கேட்பாங்களே, அதுக்கும் ஷார்ட்கட் இருக்குது, பார்க்கலாமா? ஸோ வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை, சார் எங்களுக்கு ஈஸியாக புரியுது, இத்தனை நாள் இது தெரியாமல் இருந்திருக்கு, எங்களுக்கு மேக்ஸில் நல்லா இன்ட்ரெஸ்ட் வருது, நீங்கள் எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணலாம். வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாமில் இந்த மாதிரி ஷார்ட்கட்லாம் கேள்விப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களால் அவங்களும் ஒரு மார்க் உறுதியாக எடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ இதை நம்மளோட சேனலையும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நம்மளோட சேனல் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படின்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்மளோட யூடியூப் அல்காரிதம் நம்மளோட வீடியோவை உடனே உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ இதில் ஷார்ட்கட் புரிஞ்சா? ஜீரோ மூணு ஜீரோ இருக்கா? ஸோ இந்த மூணு ஜீரோ தான் இதற்கான ஆன்சர். இப்போ இதே போல் இன்னும் நம்மளுக்கு ஸோ கரெக்டாக வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுற அளவுக்கு இருக்கும். எல்லாமே டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினில் இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணலாம். லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னி அடுத்தடுத்து நான் சொல்லுவேன். இப்போ இங்கேயும் பாருங்கள், மூவாயிரம்னு இருக்குது. அதுக்கு அடுத்தது இங்கே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு இருக்குது. இப்போ இங்கே அசல் வேல்யூல மூணு ஜீரோ இருக்கா? ஸோ மூணு தான் இதற்கான ஆன்சர். வேலை முடிஞ்சா? இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் இதுவும் எப்படி வருது அப்படின்ட்டு. இந்த ரெண்டு வேல்யூலையும் பாருங்கள், மூணால் அடிச்சு கொடுங்க. மூணால் அடிச்சு கொடுத்தா இங்கே ஆயிரம், இங்கே மூணால் அடிச்சு கொடுங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இதுக்கு முன்னாடி இதானே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அப்போ இதெல்லாமே கியூப் வேல்யூ தானே, மூணு ஜீரோ இருக்குல்ல. ஸோ மூணு ஆண்டுகள் தான் அதற்கான ஆன்சர். பேப்பர் பேனா நீங்கள் எடுத்தீங்களா? இல்லை. ஓகேவா? ரைட். இப்போ இந்த டாபிக் புரிஞ்சா? இப்போ அடுத்தது பாருங்க, நம்மளுக்கு அசல் வேல்யூலையும் ஜீரோ இருக்கும், மொத்த தொகையிலையும் ஜீரோ இருக்கும். இதுக்கும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்கு பாருங்க. இங்க எத்தனை ஜீரோ இருக்கு? மூணு ஜீரோ இருக்கு. அசல் எத்தனை ஜீரோ இருக்கு? மூணு ஜீரோ இருக்கு. அதாவது இங்க மொத்த தொகை, இது கிடைக்கக்கூடிய தொகை தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்த தொகையில இருக்க ஒரு ஜீரோவை நீங்க கேன்சல் பண்ணிருங்க, இங்க இருக்க ஒரு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிருங்க. அப்ப ரிமைனிங் என்ன? ரெண்டு தானே. ஸோ ரெண்டு ஆண்டுகள் தான் இதற்கான சரியான ஆன்சர். இங்கே மூணு ஜீரோ இருந்துச்சுன்னா மூணு, இந்த வேல்யூவில் ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா அந்த ஒன்றை மைனஸ் பண்ணிடுவீங்க. அப்போ என்ன கிடைக்குது? ரெண்டு தானே. ஸோ ரெண்டு ஆண்டுகள் தான் இதற்கான ஆன்சர். ஸோ ரொம்ப ஈஸியாகவே இதற்கான ஆன்சர்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இன்னமும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீரோவெல்லாம் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா, இங்கே இருக்க ஜீரோ இங்கே இருக்க ஜீரோவை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா, இங்கே இருக்க ஜீரோ இங்கே இருக்க ஜீரோ கேன்சல் பண்ணால் பாருங்கள், இது இரநூறுன்னு இருக்கா, இங்கே இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்கா. ரெண்டால் அடிச்சு கொடுங்க, இது நூறு, இது நூற்றி இருபத்தொன்று. நூற்றி இருபத்தொன்று எதோட ஸ்கொயர் வேல்யூ? பதினொன்னோட ஸ்கொயர் வேல்யூ. நூறு அப்படிங்கிறது பத்தோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ ரெண்டு ஆண்டுகள் தான் இதற்கான ஆன்சர். ஸோ நீங்கள் ஷார்ட்கட் பார்த்த செகண்ட் ஆன்சர் தெரிஞ்சுக்கிங்க, அது எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் கிளியராக தெரிஞ்சுக்கிங்க. எந்த வித டவுட்டுமே இல்லாமல் நீங்கள் இதை ஈஸியாக ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இதே போல் கொஸ்டின் பாருங்கள், அடுத்ததும் பாருங்கள். இருபத்தி அஞ்சாயிரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆண்டுக்கு கூட்டு வட்டி நாலு சதவீத வீதம் முதலீடு செய்ததில் எண்ண ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஏழாயிரத்தி ஜீரோ நாலு ஜீரோ மறுபடியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தொகையாக பெறுகிற எண்ணின் மதிப்பு என்ன? அப்போ என்ன பண்ண போகிறோம்? இதில் இருக்க ஒரு ஜீரோ கடைசியாக இருக்க ஒரு ஜீரோவும் இதில் இருக்க கடைசியாக இருக்க ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணோம்னா மீதி ரெண்டு தானே இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு ஆண்டுகள் தான் இதற்கான ஆன்சர். ரொம்ப ஈஸியாக ஒரு ஜீரோவை வச்சு இவ்வளவு ஷார்ட்கட்டாக ஸோ இன்னும் இருக்குது. அடுத்தடுத்து அடுத்தடுத்தது பாருங்கள், அடுத்த கொஸ்டினை பாருங்கள், இதுவும் அதே போல தான்.
பன்னிரெண்டாயிரம்னு இருக்குது, இங்கே பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பதுன்னு இருக்குது. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? அதே சேம் கான்செப்ட் தானே, என்னோட மதிப்பு ஆண்டுகளோட மதிப்பு. அப்போ இந்த ஒரு ஜீரோவையும் இந்த ஒரு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மீதி என்ன இருக்குது? ரெண்டு ஜீரோ மட்டும் தானே. அப்போ ரெண்டு ஆண்டுகள் தான் இதற்கான ஆன்சர். ஸோ நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கலாம், இதுதான் இதற்கான ஆன்சர். நீங்கள் ஃபார்முலா வச்சு செக் பண்ணாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க. இனி அடுத்தடுத்து உங்களுக்கு டவுட் வரும், சார் ஜீரோ ஃபஸ்ட்டு ஜீரோவே இல்லாமல் அசலில் மட்டும் ஜீரோ இருந்துச்சு, அதை கவுண்ட் பண்ணி போட்டுட்டோம், ஓகே. அடுத்தது அசல்லையும் ஜீரோ இருந்தது, மொத்த தொகையிலையும் ஜீரோ இருந்துச்சு, அப்போ அது அந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணோம், மீதி உள்ள ஆன்சராக போட்டோம். கிளியராக புரிஞ்சுங்க சார். இப்போ அடுத்து அடுத்து என்ன அப்படின்னா மொத்த தொகை டெசிமலில் வரும். பாருங்க, மூணாவது டைப் பாருங்க, ஆயிரத்தி அறுநூறானது ஐந்து சதவீத ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு ஜீரோ அப்படின்னு வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே ஒரு டெசிமலில் வந்திருக்கா? இப்போ நல்லா கவனிங்க, இங்கே எத்தனை டெசி எத்தனை ஜீரோ இருக்குது? ரெண்டு ஜீரோ இருக்குது. இதை எடுத்துக்கணும். ஸோ டைப் த்ரீ நல்லா பையனில் வச்சுக்கோங்க. டெசிமல் வந்துச்சு அப்படின்னாவே ப்ளஸ் ஒன்று, டெசிமல் வந்துச்சு அப்படின்னாவே ப்ளஸ் ஒன்று. அப்போ எத்தனை ஆண்டுகள்? மூணு ஆண்டுகள். மூணு ஆண்டுகள் தான் இதற்கான ஆன்சர். ஸோ டெசிமலில் நம்ம இதுக்கு முன்னாடி சார் இங்கே ஒரு ஜீரோ இருந்திருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அதை நீங்கள் ஜீரோவாக மாற்றினாலுமே கூட எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் அந்த டெசிமலை மாற்றினாலும் டெசிமலை மாற்றணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் நூறால் மல்டிபிள் பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்களா? இங்கே ஆயிரத்தி அறநூறு அதையும் நம்ம நூறால் மல்டிபிள் பண்ணணும். இங்கே கிடச்சிருக்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ இதையும் நம்ம நூறால் மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ முழு வேலையாக மாறுமா? இங்கே ஆயிரத்தி அறநூறோட சேர்ந்து அந்த ரெண்டு ஜீரோ வந்துடும். இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒன்று எட்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு ஜீரோன்னு மாறிடும். அந்த டெசிமலுக்கு அப்புறம் இந்த முழுசாக நூறால் மல்டிபிள் பண்ணால் முழுசாக மாறிடுமா? இப்போயும் நம்ம என்ன தான் பண்ண போகிறோம்? இந்த ஒரு ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிருவோம். அப்போ என்ன கிடைக்குது? மூணுன்னு கிடைக்குதா? ஸோ மூணு ஆண்டுகள் தான் இதற்கான ஆன்சர். அப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக நான் டெசிமலுக்கு என்ன சொன்னேன்? இங்கே எத்தனை ஜீரோ இருக்குன்னு பாருங்கள், ரெண்டு ஜீரோ இருக்குது. இங்கே டெசிமல் வந்துச்சு அப்படின்னாவே ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுங்க, மூணு ஆண்டுகள் அப்படின்னா இதற்கான ஆன்சர். ஸோ என்னோட வீடியோவை கடைசி வரைக்கும் யார் பார்க்குறீங்களே ஒவ்வொரு டைமும் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஒவ்வொரு மாடலுக்குமே அடாடா இவ்வளவு ஈஸியான சம தான் நம்ம இத்தனை நாளாக மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோமா, இதனால தான் நம்மளுக்கு ஜாபே கிடைக்காம இருந்திருக்கும் அப்படிங்கிற அளவு கூட நீங்கள் யோசிப்பீங்க. அடுத்து அடுத்தது பாருங்கள், டைப் த்ரீல இந்த டெசிமல் அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் இதை நீங்கள் இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்தது கேள்வி வரும், என்ன அப்படின்னா சார் இங்கே இதே கூட்டு வட்டிலே ஆண்டுக்கு ஒரு முறைன்னு இல்லாமல் அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு வரும், அதுலேயும் காலம் கேட்பாங்களே சார், இதை எப்படி நாங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுலையும் சூப்பராக நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண அதே ஷார்ட்கட் யூஸ் பண்ண போகிறோம். அசல் வேல்யூவில் எத்தனை ஜீரோ இருக்குது பாருங்க, இதுதான் அசல் நாலாயிரத்தி நானூறு, ரெண்டு ஜீரோ இருக்கா? ஓகே, இப்போ ரெண்டு நோட் பண்ணிக்கணும். இதில் எதுவுமே எந்த ஜீரோவுமே இல்லை, அதனால் ரெண்டு மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா நம்மளுக்கு வந்திருக்க அந்த ஆன்சரை அரையாண்டு அப்படின்னா ரெண்டால டிவைட் பண்ணணும். அரைனா ஒன் பை டூ தானே. அப்போ இதை நம்ம ரெண்டால டிவைட் பண்ணோம். ரெண்டு ரெண்டு டிவைட் பண்ணால் ஒன்றுன்னு ஆன்சர் கிடைக்கும். அப்போ ஒரு ஆண்டு அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? இப்போ ஒரு ஆண்டில் வந்துட்டு ரெண்டு அரையாண்டு வந்துடும். ஸோ அந்த கான்செப்ட். அப்போது ஒரு ஆண்டு அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான. நீங்கள் வந்து ஒருவேளை ரெண்டு சார் ரெண்டு அரையாண்டு இருக்குல்ல சார், அப்போ நாங்கள் ரெண்டு எடுத்துக்கோமா அப்படின்லாம் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. அதுக்கு பதிலாக தான் அந்த கண்டிஷனை நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெண்டுங்கிறதெல்லாம் டிவைட் பண்ணிட்டோம். டிவைட் பண்ணி கிடைச்ச ஆன்சர் தான் ஒன்று. அப்போ காலம் ஒன்று தான் இதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? இதே மாதிரி ரெண்டு மூணு சம் இருக்குது, அதை பார்க்கும்போது இன்னும் கிளியராக புரிஞ்சிடும். இப்போது இங்கே நீங்கள் பாருங்கள், இப்போ இங்கே முழு வேல்யூவாக இருந்தது, இங்கே அசல் வேல்யூ எட்நூறு. இது எவ்வளவு தொகை தொகையாக கிடைக்குது, தொள்ளாயிரத்தி இருபத்தாறு புள்ளி ஒன்று ஜீரோன்னு கிடைக்குது. அப்போ டெசிமலில் கிடைச்சதுனாவே நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த வேல்யூவில் எத்தனை ஜீரோ இருக்குது, ரெண்டு ஜீரோ இருக்குது. இந்த டெசிமல் வந்துச்சு அப்படின்னாவே ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணுறோம், மூணுன்னு கிடச்சிருச்சு. நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் மூணு அப்படிங்கிற ஒரு வேளை ஆப்ஷனில் இருந்ததுன்னா அதை சூஸ் பண்ணிடாதீங்க. இங்கே என்ன கண்டிஷன், வருடத்திற்கு இரண்டு முறை கூட்டு வட்டி கணக்கிடப்படுகிறது. அப்போ இது வந்து என்ன, அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு தானே கான்செப்ட். ஸோ அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிறதா இன்டைரக்டாக அப்படி சொல்லியிருக்காங்க, வருடத்துக்கு ரெண்டு முறை அப்படின்ட்டு. அப்போ வழக்கம் போல் நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் என்ன பண்ணணும், ரெண்டால டிவைட் பண்ணணும். ரெண்டாக டிவைட் பண்ணால் இங்கே ஒரு ரெண்டு மட்டும் தான் இருக்குது, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று பை ரெண்டு, ஒன்றை ஆண்டுகள் அப்படிங்கிறதான் இதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இது வரைக்கும் கேட்டிருக்க டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினோட கலெக்ஷன் தான் இது. ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னமும் டைப் இருக்குது, அதை நீங்கள் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. சார் இப்போது டைப் ஃபைவ் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சார் நீங்கள் ஜீரோ கான்செப்ட் வச்சு நீங்கள் நிறையா சொன்னீங்க, எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஒருவேளை அசல்லையும் ஜீரோவுமே இல்லாமல் நம்ம மொத்த தொகையிலும் ஜீரோவுமே இல்லாமல் இருந்தால் என்னங்க சார் பண்ணுறது? இது ஸ்கூல் புக்கில் இருக்க கொஸ்டின் தான், நல்லா கவனிங்க. இப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அரையாண்டுக்கு ஒரு முறைங்கிற கண்டிஷன், இந்த வேல்யூ இங்கே எதுலையுமே ஜீரோ இல்லை, இது அசல் வேல்யூன்னு தெரியுது. இந்த வேல்யூ மொத்த தொகைன்னு தெரியுது, எதுலையுமே ஜீரோ இல்லை. அப்போ முன் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு இருக்குது, இங்கே நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜீரோவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நல்லா கவனிங்க. ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு சம்லே. நீங்கள் மே மேலே வந்து பெரிய வேல்யூ நோட் பண்ணிடுவீங்க, கீழே சின்ன வேல்யூ நோட் பண்ணிடுவீங்க. இது எதோட கியூப் வேல்யூங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்க அப்படின்னா போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இப்போ நம்மளுக்கு கீழே அஞ்சுன்னு இருக்கா? ஸோ இந்த அஞ்சுன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அது பதினஞ்சா இருக்குமோ இல்லை அல்லது இருபத்தஞ்சா இருக்குமோ, இதுதான் நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கும். புரிஞ்சுங்களா? அப்போது நம்ம டவுட்டுன்னு நினைக்கிறத குயிக்காக செக் பண்ணி பார்த்தலாம்ல. பாஞ்சு இன்ட்டு பதினஞ்சு, ஓகேவா? பாஞ்சு ப பாஞ்சு ஸ்கொயர் வேல்யூ இரநூத்தி இருபத்தஞ்சு. இதைத்தான் நீங்கள் பதினஞ்சால் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணுங்கள், பதினஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு.
அடுத்தது ஆக்சுவலாக வந்து இது வந்து பதினஞ்சோட கியூப் வேல்யூ. நான் கியூப் வேல்யூ கண்டிப்பாக படித்து வச்சிருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல. ஸோ அப்போ படித்து வச்சிருந்தீங்கன்னா இதையும் நீங்கள் பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. பதினஞ்சோட கியூப் வேல்யூ தான் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஒருவேளை டவுட் இருக்கவங்க தான் நீங்கள் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ நம்மளுக்கு ஆன்சர் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சுங்கிற கிடைக்கும். அப்போ பதினஞ்சோட கியூப் வேல்யூ தான் இது. ரைட் சார், நாங்கள் கியூப் வேல்யூ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதையும் நீங்கள் எந்தோட கியூப் வேல்யூ அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று தெரிஞ்சால் கூட போதும், இன்னொன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கியூப் வேல்யூ அப்படின்னு நம்மளுக்கு மூணுன்னு கிடைக்குதா? கியூப் வேல்யூனா மூணு. இதை நீங்கள் எடுத்து எப்பயும் போல் அரையாண்டுனா நம்ம என்ன சொல்லுவோம், என்ன பண்ணுவோம்? அரையாண்டு அப்படின்னா நம்மளுக்கு கிடைச்சிருக்க வேல்யூ ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். அப்போ ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஒன்று ஒன்று பை ரெண்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்குமா? அப்போ இதுவும் ஒன்றரை ஆண்டுகள் தான் இதற்கான ஆன்சர். ஸோ சூப்பரான ஒரு ஷார்ட்கட் தானே. இந்த அஞ்சு டைப்ல இருந்து நம்ம வருடம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா இந்த அஞ்சு டைப்பில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் பார்த்த செகண்டில் பேப்பர் அண்ட் பேனா எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. எங்கடா இந்த ஷார்ட்கட் இருக்குது அப்படிங்கிற இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணுற மாதிரி எங்கடா இந்த கொஸ்டின் இருக்குன்னு தேடுவீங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இவ்வளவு ஷார்ட் பீரியடில் நீங்கள் இவ்வளவு இந்த ஷார்ட்கட் நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும். compound interest ல இந்த வட்டி, அதாவது வருடம் கண்டுபிடிக்கிறதுல எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். இதே போல் ஷார்ட்கட்டு வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறதுலையும் இருக்குது. அடுத்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்தது நான் சொல்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனை உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அது அது ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஓகே, நம்மளால் ஸ்டூடெண்ட் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நல்ல கான்ஃபிடென்ட் கிடைக்குது அப்படிங்கிறது நான் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்மளோட பேட்சில் குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட்டு நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணால் போதும். த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் eight nine four zero four seven two zero four zero. So இங்கே நம்பர் இருக்கா? இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உடனே நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் அனுப்பக்கூடிய லிங்க்கு அது. யார் ஃபீஸ் பே பண்ணி என்கிட்ட படிக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ராப்பராக கொஸ்டின் போகும், ஓல்டு கொஸ்டினுக்கானது. அதே போல் அதற்கான ஆன்சர் கீ பிடிஎஃப் வரும். நெக்ஸ்ட்டு அதற்கான டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்துடும். இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ என்னோடய பேட்சில் நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு லைஃப் டைம் அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல் குரூப் எக்ஸாமுக்குமே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் நான் இதோட குரூப் ஃபோர் டெஸ்ட்டில் பன்னெண்டு டாபிக் டெஸ்ட் வைக்கிறேன், ப்ளஸ் பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் நான் வைக்கிறேன். இது எல்லாமே நாற்பது நாளைக்குள்ள, அதாவது பன்னெண்டு ப்ளஸ் பதினஞ்சு பாருங்கள் இருபத்தி ஏழுன்னு இருக்கா? இந்த டாபிக் டெஸ்ட் மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அப்போது கரெக்டாக ஜூலை ஒன்பதாம் தேதி எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா டாப்பிக்கும் எல்லா ஷார்ட்கட்டோடையும் நம்ம பார்த்து முடிக்கிறோம். ஸோ நீங்கள் மேக்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடண்ட்டாக எக்ஸாம் ஹால்குள்ளே நுழைவீங்க. மேக்ஸில் நீங்கள் டுவெண்ட்டி ப்ளஸ் மார்க் இருப்பீங்க. என்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு வர்றவங்க, என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக twenty five out of twenty five X அடிப்பாங்க. எனக்கு அது முழு நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.